பெருமாள் கோயிலில் கிடைக்கிற மிளகு வடை ரொம்பவே ருசியாக இருக்குங்க. மேலே மொறு மொறுன்னு உள்ளே கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வடை யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். மிளகு வடை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கருப்புளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த கருப்புளுந்தை ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப அரைப்பட்டுரும். அதனால் நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். கருப்புளுந்தை அப்படியே தோலோடு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்காதுன்னா மட்டும் அந்த தோலை நீக்கிட்டு போடுங்க. ஏன்னா இதில் அதிகமாக சத்துக்கள் இருக்குது. அதனால் கருப்புளுந்தோட தோலை எடுக்கக்கூடாது. இப்போ மிளகு வடைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகு டேபிள் ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை ஃபஸ்ட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம உளுந்தை போட்டுட்டு அரைக்கிறப்ப அரைப்படாது, அதனால தான் இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதுங்க. அடுத்தது இதனோட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பை சேர்த்துடலாம். உளுந்தம்பருப்பை நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தான் சேர்த்தணுங்க. தண்ணியை வடிக்காத சேர்த்துனீங்கன்னா வலுவலுன்னு அரைப்பட்டுரும். இந்த உளுந்தம்பருப்பை நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக பொங்கி வர மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ உளுந்தம்பருப்போட தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்தம்பருப்பு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது கொர கொரன்னு தான் இருக்குது. நான் தண்ணியை வடிக்காத சேர்த்துனதுனால இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உளுத்தம்பருப்பு ஒரு முக்கால் கப்பு சின்ன கப்பில் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துறதுனால தான் மொறு மொறுன்னு வருங்க. அதனால ஸ்கிப் பண்ணாத சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கோயிலில் போட மாட்டாங்க, நான் கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். நல்லா இது எல்லாத்தையும் கைவிடாமல் இந்த மாதிரி அரிசி மாவோட உளுந்த மாவு கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. சாமிக்கு படைக்கிறீங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் ஒரு கையில் பச்சை தண்ணி தொட்டுட்டு நல்லா உருண்டைகளாக மாவை உருட்டி அதை கையில் வச்சு தட்டி நடுவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் சுட்டு எடுத்துடலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா வாழை இலை இருந்ததுன்னா அதில் கூட தட்டி எடுத்துக்கலாம். நல்லா ருசியாகவே இருக்குங்க வாழை இலையில் தட்டுறப்ப. இப்போ வடையை நல்லா தட்டி எடுத்துட்டேன். எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். நடுவில் ஓட்டை போடுறப்ப தான் கோயில் வடை மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஓட்டை போட்டு போடுங்க. இந்த வடை அதே மாதிரி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்குங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா மட்டும்தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இல்லைன்னா மொறு மொறுன்னு வராது. டக்குன்னு எடுத்துட்டோம்னா உள்ள வடையும் வேகாத இருக்கும். அதனால் அதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. எண்ணெய் காயாத போட்டதுனால வடை ஒ ஒட்டிக்கிச்சு அடியில். நீங்கள் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு கம்பி வச்சு எடுத்து விட்டிங்கன்னா அடியில் ஒட்டுருந்ததுனாலும் விட்டு வந்துருங்க. நல்லா இப்போ வடையை எடுத்து விட்டுட்டேன். ஒரு பக்கம் வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி விட்டுடலாம். கருப்புளுந்துங்கிறதுனால கவனமாக இருங்க. கருவி போணுச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால பொன்னிறமாகிற வரைக்கும் விட்டு திருப்பி விட்டுறலாம்.
எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சுன்னா ஒரு பக்கம் வடை வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. மறுபக்கம் திருப்பி விட்டுருங்க. பொறுமையாக வடையை வேக விடுங்க. அதே சமயம் அடுப்பையும் ஹையில் வச்சிடாதீங்க. மிதமான தீயில வச்சு நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. இப்போ அந்த வடை எல்லாம் வெந்துருச்சுங்க. எடுத்து தனியாக வச்சிடலாம். நல்லா நம்ம தட்டி போட்டால் மட்டும்தான் வடை கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இல்லைன்னா அது ரொம்ப தட்டையாக போயிடுச்சுனாலும் சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ மறுபடியும் ரெண்டு வடை போட்டாச்சு. பொறுமையாக தீயில வச்சு சுட்டு எடுத்துட்டேன் நான். இதே எண்ணெய் சூடு இருக்கிறனால அடியில் ஒட்டாத வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா வடை அடியில் பிடிக்காது. நல்லா ரெண்டு பக்கம் வெந்தோடனே திருப்பி விட்டு திருப்பி விட்டு வடையை சுட்டு எடுத்துட்டேன். இந்த வடை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அனுமார் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்கங்க. அதே மாதிரி புரட்டாசி மாதம் வரப்போது பெருமாள் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக வடை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. இப்போ அருமையான பெருமாள் கோயில் மிளகு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நாளைக்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். vadairecipe பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு மிளகு வடை ரெடி. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.